வெஹிக்கிள்ஸோட டயர், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற செப்பல், ரப்பர்னாலான ஷீட்டு, குழந்தைங்க விளையாடுற ரப்பர்னாலான பொருட்கள் எப்படி வருதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம். ரப்பர் மரத்துலேருந்து வரக்கூடிய பாலை வெட்டி அதை உரைய வச்சு அதில் ரப்பர் ஷீட் வருது, அதுலேருந்து தான் இது பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இது எப்படி இது பயன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுது, இது எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு கூகுள் பண்ணி பார்த்தா ஒரு சின்ன ஸ்டோரி கிடைக்குது. கோல்டு, சில்வர் இந்த மாதிரி மதிப்புமிக்க உலோகங்களை தேடி அலைஞ்ச ஐரோப்பிய செயிலர்ஸ் மாலுமிகள் வந்து தென் அமெரிக்க பகுதியில் ஒரு வினோதமான மரத்தை பார்க்குறாங்க. பால் மாதிரி ஒரு பொருள் வழியுது. அந்த ரப்பர் உருண்டைகளை உருட்டி வச்சு குழந்தைங்க பால் மாதிரி விளையாடிட்டு இருக்காங்க. அது நல்லா பால் மாதிரி நல்லா துள்ளி குதிச்சிட்டு இருக்கு. இதை வந்து அமெரிக்காவை கண்டுபிடித்த கொலம்பஸ் 1490ல் இந்த உருண்டைகளை பார்க்குறாரு. இதை வந்து அவர் யூரோப்பியன் கண்ட்ரியான ஸ்பெயினுக்கு அதை எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே கொண்டு போனாலும் ஒரு 200 வருஷமாக அதை பற்றி எந்த யூஸுமே யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறமா 1751ல் தான் சார்ல்ஸ் மேரோங்கிறவர் சில உண்மைகளை கண்டுபிடிக்கிறாரு. உடனே அது வந்து பல வகைகள் பயன்படும் அப்படின்னு கண்டுபிடிச்சி அமேசான் காடுகளில், தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசான் காடுகளில் ஒரு குழு சேர்ந்து ஆய்வு பண்ணுறாங்க. இந்த பால், ரப்பர் மரம், இதுலேருந்து வரக்கூடிய யூஸ் எப்படி என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சிட்டு இது வந்து இன்னும் பல வகைகளுக்கு பயன்படுமே இந்த இது அப்படிங்கிறனால இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வராங்க. பென்சில்னால எழுதுறது ரப்பரால் அழிக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு 1770ல் ஜோசப் ஃப்ரீஸ்ட்லி அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுலேயும் டயர், வெஹிக்கிள் கூடிய டயர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த ரப்பர் பொருட்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. உடனே மலேசியாவில் 1905ல் இந்த ரப்பர் மரத்தை வந்து விதைகளை சோதனைக்காக பயிரிட்டு அது வந்து சக்ஸஸ் ஆகுது. இதோட உற்பத்தி பெருகி இது பணப்பயிராக உயருது, இதோட உற்பத்தி பெருகுது. இந்த மாதிரி ஆரம்ப காலங்களில் வந்து டயர்லாம் ஒயிட் கலரில் தான் இருந்திருக்கு, இப்போ மாதிரி பிளாக் இல்லை. அதுக்கப்புறமா ரப்பர் பால் கூட கார்பன் பிளாக் அப்படிங்கிற பெட்ரோலிய கச்சா பொருளை சேர்த்தா அது வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அந்த ஃபேக்ட்ரியில் அந்த கார்பன் பிளாக் அப்படிங்கிறதையும் சேர்த்து பிளாக் கலர் ஷீட்டாக்கி அதுக்கப்புறமா டயர் எல்லாமே அது 1912 முதல் வந்த டயர் எல்லாம் கரிய நிறத்துக்கு மாறிடுச்சு, பிளாக் கலர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ காமனாக நமக்கு தெரிஞ்சது இந்த பிளாக் கலர் டயர் தான். இந்த ரப்பர் பால்வெட்டு ரப்பர் உற்பத்தி எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த ஆசிய நாடுகள், ஆசியாலையும் 4 மெயின் கண்ட்ரிஸ் ஃபஸ்ட் ஃபோர் பிளேஸ்ல எதெல்லாம் இந்தியா, இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து. இங்கே தான். நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா 90% மேலே கேரளத்தில் தான் உற்பத்தி ஆகுது. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டிலையும் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த ஏரியாலெல்லாம் பரவலாக இந்த பால்வெட்டு தொழில் தான். ரப்பர் தை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, ரப்பர் மரத்துலேருந்து ஒரு நல்ல தரமான குச்சி எடுத்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் மண் அடைச்சு அதில் வந்து நட்டு வைப்பாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறமா இது வளர்ந்து வந்தது, 2 தட்டு வளர்ந்ததும் இதை வந்து விற்பனைக்கு வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் நடுவாங்க. இந்த மாதிரி தான் இது பெரிய மரம் ஆகும்.
ரப்பர் மரத்தோட ஒவ்வொரு ஸ்டேஜில் எந்தெந்த மாதிரி வளரும் அதோடைய அடுத்த இது வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில். பாய்.